அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அமுத தமிழ் வணக்கம். இன்னைக்கு தாய் நாட்டை நேசி அப்படிங்கிற தலைப்ப, பணிவு பணிந்து பணிந்து ஜெயிக்கும், துணிவு துணிந்து துணிந்து தோற்கும் என்பது வெற்றியாளர்கள் கண்ட உண்மை. இந்த பணிவுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் ஆப்ரஹாம் லிங்கன். உண்மை, உழைப்பு, நேர்மையின் இலக்கணம் இவர். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனாக பிறந்த இவர் விடாமுயற்சியுடன் அமெரிக்காவின் அதிபராக திகழ்ந்தார். இவரது மகன் ராபர்ட் ஹார்வர்ட் பல்கலையில் பட்டம் பெற்றவர். இவரும் தந்தையைப் போல் இராணுவ பணியில் சேர விரும்பினார். இதை அறிந்த லிங்கன், சரி, முயற்சி செய்வோம் என்றார். இராணுவ தளபதியை அழைத்து, என் மகன் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டிற்கு சேவை செய்ய விரும்புகிறான். அவன் தகுதிக்கு எந்த பணி இருந்தால் கொடுத்து எந்த பணியாவது இருந்தால் கொடுத்து உதவுங்கள். இதை நாட்டின் அதிபராக கேட்கவில்லை, தாய் நாட்டை நேசிக்கும் ஒரு மகனின் தந்தையாக கேட்கிறேன் என்றார் பணிவாக. பணிவு நாட்டுப்பற்று பணிவு நாட்டுப்பற்றும் லிங்கனிடம் இருந்து நாம் கற்க வேண்டிய ஒன்றாகும். கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.